திருமணம் பொருத்தம் பற்றி ஐயா சாந்தகுமார் அவர்கள் ஒரு வகுப்பெடுத்தாங்க. திருமதி உமா வெங்கட் அம்மாவும் திருமதி சாந்தி தேவி அம்மாவும் அதை வந்து பாவகங்களை பற்றியும் ஒவ்வொரு டைம்லேயும் அதை வந்து அவ்வளோ நீட்டாக ஒவ்வொரு பாவத்தை ரெண்டு ஈக்குவல் டு ஒன்று அப்படின்னா என்ன, ரெண்டு ஈக்குவல் டு ரெண்டு, ரெண்டு ஈக்குவல் டு மூணு, அதாவது ஒரு வகுப்பு மாதிரி இல்லாமல் ஒரு ப்ராக்டிக்கலாக நாங்களே வந்து அந்த வகுப்பில் இருக்கிற அளவுக்கு ஒரு உணர்ச்சி அந்த இடத்துல எங்களுக்கு இருந்தது. அடுத்து வந்து நான் வந்து மாற்றத்தை பற்றி இன்னொரு மாற்றம் கண்டிப்பாக இந்த இடத்துல நான் சொல்லி ஆகணும். வகுப்புக்கு சேரத்துக்கு முன்னாடியே வந்து அசைவ உணவுகளை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயாவும் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி தவிர்க்க முடிந்த அளவுக்கு தவிருங்க, நீங்கள் தவிர்த்துக்கங்க, மற்றவங்கள நீங்கள் வந்து ஃபோர்ஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. நவம்பர் மாதத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த அசைவ உணவுன்ற ஒரு இதை த சுத்தமாக வந்து தவிர்த்துட்டேன். இனிமேல் தொடப்போவதில்லை அப்படின்ற அளவுக்கு அந்த வலிமை, மன வலிமை வந்து இந்த ஏஎல்பி வந்ததில் கண்டிப்பாக வந்துடுச்சு. ஏன்னா ஒரு மிலிட்ரிக்காரன் டக்குன்னு நான்வெஜ் விடணும் அப்படின்றது வந்து அவ்வளோ ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. பட் இருந்தாலும் அது ஏதோ அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் அந்த முடிவு எடுத்தேன். இன்றைக்கி வரைக்கும் அசைவ உணவை தொட வேண்டாம் என்ற அந்த வைராக்கியம் வந்து தொடர்ந்துக்கிட்டு இருக்கு, தொடரும். கடைசி வரை என் உயிர் உள்ள வரை இது தொடரும் என நான் நம்புகிறேன். என் குருநாதர் சொல்லியபடி மற்றவங்களுக்கு மற்ற உயிரை கொன்று நம்ம எதுக்கு சாப்பிடணும்? வள்ளலார் கூறியபடி எதுக்கு நம்ம பிற உயிர்களை வதைத்து அதை நாம் உணவாக ஏன் சொல்லலாம்? இயற்கை, புலி வந்து மானை வேட்டையாடுது, அது வேட்டையாடுது. புலிக்கும் மனிதனுக்கும் நம்ம வித்தியாசம் பார்க்கணும் இல்லைங்களா? ஆறறிவு படைத்த மனிதன் செஞ்சு, அதாவது தவறை வந்து தவறுன்னு தெரிஞ்சு கூட எதுக்கு தப்பு பண்ணணும்? அது எனக்கு இந்த ஏஎல்பி வகுப்பு வந்த பிறகு, அதுவும் இப்பொழுது என்னுடைய தற்போதைய வயது ஐம்பத்தி எட்டு நடந்து கொண்டு ஐம்பத்தி எட்டு முடிந்து ஐம்பத்தி ஒம்பது நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது தான் அந்த புரிதலே ஏற்பட்டிருக்கிறது. அதாவது வாழ்க்கையின் முப்பா முக்கால் பகுதியை முடித்த பிறகுதான் இந்த ஒரு உணர்வு இந்த ஏஎல்பி வகுப்பு மூலம் எனக்கு கிடைத்துள்ளது என்பதை ஒரு பெரிய மாற்றமாக இதை நான் கருதுகிறேன். மற்றபடி சாஃப்ட்வேரை பற்றி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அடிப்படை வகுப்பில் சாஃப்ட்வேருக்கு அப்புறம் அட்வான்ஸ் இது வந்து அந்த சாஃப்ட்வேரில் வந்து உங்களுக்கு எல்லாமே இருக்குது. அதில் நீங்கள் வந்து ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கத்திலேருந்து குண்டலினி, குண்டலி அப்படின்னா நார்மலாக அந்த வடமொழி சொல், அந்த குண்டலினா ஜாதகம், அந்த ஜாதகத்து கட்டங்கள், நவாம்சங்கள், அதே மாதிரி ஏஎல்பி பாவகங்கள், அதுக்கப்புறம் இம்பேக்டு, டிரான்சிட், நீங்கள் வந்து பத்து வருஷம் முன்னாடி பத்து வருஷம் பின்னாடி திருமணம் நடந்த பிறகு உங்களுடைய டைம், அதாவது நீங்கள் இப்போ நடக்கிற நிகழ்வுகள் மேட்ச் ஆகலை அப்படின்னா அந்த திருமணம் நடந்த நிகழ்வுகள் அல்லது உங்களுக்கு குழந்தை பிறந்த நிகழ்வுகள் அந்த தேதியை வச்சு ஒரு பதினாலுலேருந்து பதிமூணு நிமிஷம் டைம் கரெக்ஷன் பண்ணி அது எங்கே மேட்ச் ஆகுதோ அந்த அளவுக்கு கொண்டு வர அளவுக்கு அந்த சாஃப்ட்வேரில் அந்த மென்பொறியில் அந்த அளவுக்கு ஒரு நுணுக்கமான அணுகுமுறை கொடுத்துருக்காங்க. மற்ற ஜோதிடங்களும் இருக்குது, நிறைய ஜோதிடங்கள் இருக்குது. இருந்தாலும் ALP மட்டும் ஏன் அப்படின்னா மைக்ரோஸ்கோபிக் லெவல், அதாவது மிக நுண்ணிய அளவுக்கு நம்மளால் பலன் சொல்ல முடியும் அப்படின்றத நானூற்றி ஐந்து நாட்கள், நாற்பத்தைந்து நாட்கள், அப்புறம் ஐந்து நாட்கள், அப்புறம் பதிமூணு மணி நேரம் இருபது நிமிடம், அப்புறம் ஒன்றரை மணி நேரம், அப்புறம் பத்து நிமிடம், அதாவது பத்து நிமிடம் வரைக்கும் உங்களால் வந்து பலன் சொல்ல முடியும் என்பதை ஆணித்தரமாக இந்த இடத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். கடைசியாக நான் சொல்ல வேண்டியது என்னவென்றால், ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவர்களை பற்றி. அவர் ஒவ்வொரு வகுப்பிற்கு வரும்பொழுதும் யாரோ ஒரு இறை தூதர் வந்து நமக்கு இன்னைக்கு நமக்கு என்ன வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு போகிற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். சில சமயம் நம்ம ஏதோ நினச்சிக்கிட்டு இருப்போம், அந்த டைமில் அவர்கிட்டருந்து பதில் வரும். அதுதான் வந்து என்ன சொல்கிறதுன்னா, நம்ம வந்து கடவுள்கிட்ட மனம் உறங்கி சில டைமில் ஆக்சுவலாக நார்மலாக நான் எப்போவுமே வேண்டினது கிடையாது. ஏன்னா இறைவனுக்கு தெரியும் நமக்கு என்ன கொடுக்கணும்னு. இருந்தாலும் இந்த மனதுன்றது அது கூட கேட்பார், மனசு எங்கே இருக்குது, எங்கே இருக்குது, எங்கே இருக்குன்னு. அது எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வரைக்கும் கிளாஸில் யாராலையும் சொல்ல முடியல. அவர் இருந்தால் தானே சொல்கிறதுக்கு அப்படின்னு சொல்வார். ஆனால் இருக்குது அப்படின்னு, இருந்தும் இல்லாமல் இருக்கிறது அப்படின்ற மாதிரியும் சொல்லுவார். அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து புரிதலுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். அது உண்மையிலே உணர்ந்த ஞானிகள் அந்த மாதிரி அவங்களுக்கு தான் தெரியும் அதை பற்றி. அதே மாதிரி அவர் வந்து நம்ம அந்த கஷ்டத்தில் இருக்கிறோமோ, எந்த விஷயம் நம்ம வந்து நினச்சிட்ருக்கோமோ ஆட்டோமேட்டிக்காக அந்த டைமுக்கு அந்த ஆன்சரோ அந்த ஒரு வரியில் ஆன்சர் கொடுத்துருவார். சில டைமில் கேள்வி பதில் கேட்க சொல்ல கேள்வியோட பதிலும் சொல்லிட்டு உன்னிப்பாக கவனிச்சாதான் புரியும். அதாவது அந்த சூட்சுமமாக சொல்லுவார். அந்த கேள்வி கேட்குற விதமே சூட்சுமமாக இருக்கும். ஆனால் பதில் அதுக்குள்ளே மறைஞ்சிருக்கும். நானே சொல்லிட்டு நீங்கள் கண்டுபிடிங்கன்னு அடிக்கடி வகுப்பில் சொல்லுவார். அப்புறம் நம்ம வந்து யோசித்து அதனால் வந்து பேசும்போது ஐயா சொல்கிறது என்ன அப்படின்னா, உன்னிப்பாக கவனிங்க, ஒவ்வொரு வார்த்தைகளும் கவனிங்க. பேசுறதுக்கு முன்னாடி வார்த்தைகளை கவனியுங்கள். ஏன்னா வார்த்தைகள் சில சமயம் சொல்கிற மாதிரி வரமாகவும் அமையும், இல்லை சாபமாகவும் அமையும். அதாவது நம்ம வந்து பிறருக்கு ஒரு கருத்தோ பலனோ சொல்ல சொல்ல வார்த்தைகளை கண்டிப்பாக கவனித்து பொறுமையாக நிதானமாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி உமா வெங்கட் மேடம், சாந்தி தேவி மேடம், ஐயா சாந்தகுமார் ஐயா, சத்யநாராயண முத்து விஜயகுமார் ஐயா, பிரே அமுதா அம்மா, இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, எழுதி பாருங்க. பலன் சொல்கிறதுக்கு முன்னாடி முதல்ல எழுதிடுங்க. எழுதின பிறகு எல்லாத்தையும் அவங்க கேட்குற கேள்விக்கு மட்டும் நீங்கள் பதில் சொன்னால் போதும். ஓவர் ஸ்மார்ட்டாக இது தெரியும் அது தெரியும்னு காமிச்சிக்காதீங்கன்னு ரொம்ப கிளியர் கட்டாக அந்த அடிப்படை வகுப்பு முடிந்து இந்த மேல்நிலை வகுப்பு அட்வான்ஸ் வகுப்பு வந்த பிறகு ரொம்ப கிளியராக கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள். நீங்கள் அடுத்தவர்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்றத ஊகித்து கொண்டு நீங்களாகவே கற்பனையாக எதுவும் சொல்ல வேண்டாம். அடுத்தது, பேசுறதுக்கு முன்னாடி பொறுமையாக கவனிச்சுட்டு யோசித்து அமைதியாக பதில் சொல்லுங்க. எடுத்தன் கவிழ்த்தன் அப்படின்ற மாதிரி அவங்க மனது புண்படுகின்ற மாதிரி எந்தவித ஒரு வார்த்தையும் நம்ம சொல்லக்கூடாது அப்படின்றத இந்த இடத்துல ஆணித்தரமாக எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் அதை நான் கண்டிப்பாக உறுதியாக கடைபிடிப்பேன் அப்படின்னு நான் இந்த இடத்துல கூற விரும்புகிறேன். ஏன்னா தீனார் சுட்டப்புண் உள்ளாரும் தீனார் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறாதே நாவினார் சுட்டபடு. அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி, அது வந்து பசு மர மரத்தாணி போல் சில டைமில் பதிஞ்சிடும். அதனால் வந்து அவர் ஜோசியர் சொல்லிட்டாரு எனக்கு இது நடக்குமா எனக்கு இது நடக்காதா அப்படின்ற அளவுக்கு நம்மளை நம்பி வந்தவங்களை நம்ம குழப்ப வேண்டாம். சில சமயத்தில் உங்களால் மனசு சரியில்லை, நீங்கள் பார்க்குறீங்க பலன் சரியாக வரல, கிளாஸில் சொல்லுவாங்க இருபது நிமிஷம் மூடி வச்சுடுங்க, இல்லை அன்றைக்கி ஃபுல்லாக ஏதாவது ஒரு சினிமாவோ ஒரு என்ஜாய்மெண்ட்டோ ஒரு என்டர்டெயின்மெண்ட்டோ ஃபுல்லாக நீங்கள் டைவர்ட் பண்ணிவிட்டு அடுத்த நாள் எடுத்து ஓப்பன் பண்ணுங்கள், நீங்கள் திருப்பி பார்க்க முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து அதிலேருந்து திருப்பி ஒரு பதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும்னு சொல்லிட்டு கிளாஸில் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. குழப்பமான மனநிலையில் ஒரு மனிதன் வந்து முடிவெடுக்க முடியாதுன்றது இந்த இடத்துலையும் கண்டிப்பாக நம்ம உணர்ந்துக்கணும். ஏன்னா குழம்பி போனப்போ நம்ம டெசிஷன் சில டைமில் கரெக்டாக இருக்காது, நம்ம சொல்கிற பலன் கரெக்டாக இருக்காது, நமக்கே புரியாமல் நம்ம சொல்லி அவங்கள நம்ம வருத்தப்பட வைக்கக்கூடாது. ஐயாவை பற்றி பேச சொல்லிட்டு டாபிக் எங்கேயோ போயிடுச்சு. அவர் வந்து நீம் கரோலி பாபா அந்த இடத்துலையும் அந்த வாயுபுத்திரர் அனுமன் கட்டி பிடிச்சிட்டு என்னை விட்றா என்னை விட்றா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த அது சொல்ல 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 நமக்கே வந்து ஒரு மாதிரி உடம்பு அப்படியே புல்லரிக்கும். என்ன ஆஞ்சநேயரே ஐயா கட்டி பிடிச்சி என்னை விட்றா என்னை விட்றா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த ஆலமரம் பகவத்கீதையில் சொல்கிற மாதிரி ஆலமரம் வேர்கள் மேலே இருக்கும். அந்த ஆலமரன்றதுல தான் கிருஷ்ணர் துயில் கொண்டது. அப்புறம் அந்த ஜோ நம்ம ஆலமரம்ன்றது வந்து ஞானிகளுக்கும் நீங்கள் நிறைய சில கதைகள் எல்லாம் நீங்கள் கேட்டீங்களா கூட அந்த ஆலமரம்ன்றது ஒரு பெரிய ரோல். அங்கே தான் வந்து ஐயாவுக்கு வந்து லக்கணம் வளரும் அப்படின்ற ஒரு ஞானோதயம் ஏற்பட்டு யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் இந்த உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ஜோதிடம் கற்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதினைந்து நாள் வகுப்பில் நீங்களும் ஜோதிடர் ஆகலாம் என்று அனைவரையும் அவர் கூப்பிட்டு கூப்பிட்டு குரல் கொடுத்து அனைவரும் வாங்கன்னு சொன்னதில் நானும் ஒருத்தன். நானும் வந்து இந்த ஏஎல்பி குடும்பத்தில் இணைத்து கொண்டேன். இது கண்டிப்பாக தொடர வேண்டும். ஐயாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்னை போன்ற மாணவர்களுக்கும் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இந்த இடத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். ஐயாவுக்கும் அவரை பெற்ற தாய் தந்தையருக்கும் கோடி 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 நமஸ்காரங்கள். உமா வெங்கட்டம்மா கிளாஸ் முடிகிற அன்னைக்கு சொல்கிறப்போ ஜோசியம் சொல்கிறதுக்கு முன்னாடி உங்கள் இஷ்ட தேவதையை நினச்சிக்கோங்க, குலதேவதையை நினச்சிக்கோங்க, அதே மாதிரி ஐயாவை நினச்சிக்கோங்க. ஐயாவை நினச்சிங்கன்னா உங்கள் மூலயமா அவர் வந்து மற்றவர்களுக்கு பலன் சொல்லுவார் அப்படின்ற ஒரு கருத்தை ஒரு ஆணித்தரமாக சொன்னார் சொன்னாங்க. அது உண்மையிலே வந்து சிலிர்க்க வேண்டிய ஒரு இது. ஏன்னா நம்ம நான் சாய் சத்சரிதம் புக்கு வந்து வியாழக்கிழமை வழக்கமாக படிக்க சொல்ல அந்த ஹேமந்த் பந்துன்றவர் தான் அந்த சாய் சத்சரிதம் எழுதியிருக்காரு. அப்போது நீ எழுது, ஆனால் நீ எழுதுறேன்னு சொல்லிட்டு கர்வம் கொள்ளாத, உன் உள் இருந்து நான் என்னுடைய சத் சத்சரித்தத்தை எழுதுவேன் அப்படின்ற ஒரு இது சொன்னது எனக்கு உடனே பளிச்சென்று அந்த நிகழ்வு தான் என்னுடைய இதற்கு ஞாபகம் வந்தது. அதற்கு அம்மையார் திருமதி உமா வெங்கட் அவர்களுக்கு என்னுடைய நன்றி. ஏன்னா நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கிட்டு பலன் சொல்ல சொல்ல உங்களுடைய குருவை நீங்கள் மனதார நினச்சி உங்கள் ஆசிரியர் ஆசிரியர்களை மனதார நினைத்து நீங்கள் என்னுள் புகுந்து அவர்களுக்கு நல்லதோ கெட்டதோ என்னை வழி நடத்தி அவர்களுக்கு பலன் சொல்ல வையுங்கள் என்று வேண்டிக் கொண்டு செய்தால் கண்டிப்பாக உண்மையாக நடக்கும் என்பதில் ஐயமில்லை.
இறுதியாக இந்த A L P வகுப்பில் நான் கற்றுக்கொண்டதை என்னால் இயன்ற அளவுக்கு தெளிவுபடுத்தி உள்ளேன். மேலும் அதிக விஷயங்கள் இருந்தாலும் முக்கியமாக எனக்கு தோன்றியதை இந்த வீடியோவில் நான் பதிவிட்டுள்ளேன். என்னுடைய கோச் என்னுடைய கோச் திரு எஸ்பி சுப்பிரமணியம் அவர்கள், அதாவது எந்த ஒரு இது ப்ராக்டிஸ் பண்ணாலும் இந்த டிப்ஸ்லாம் கொடுப்பாங்க கற்றுக்கிறதுக்கு. இப்போது கிளாஸில் அந்த அளவுக்கு போதிய சமயம் இல்லாத காரணத்தால் நீங்கள் உங்கள் கோச் கிட்ட கன்சல்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து உண்மையான ஒரு நல்ல விஷயம். என்னுடைய கோச் அவர் பணி புரிந்து கொண்டு இருந்தாலும் எஸ்பி சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் என்னுடைய கேள்விக்கு அவருக்கு எப்பொழுது நேரம் கிடைக்கிறதோ அந்த நேரம், இரவு பத்து மணி ஆனாலும் சரி, பதினோரு மணி ஆனாலும் சரி, அவர் மீட்டிங்கெல்லாம் முடிச்சுட்டு வந்து வாய்ஸ் மெசேஜோ இல்லை டெக்ஸ்ட் மெசேஜோ ஏதாவது ஒன்று, அப்படி இல்லை அவர் பணிக்கு போகும்பொழுது கூட என்கிட்ட வந்து என்னுடைய சந்தேகங்களை அவர் நேர்த்தி நிவர்த்தி செய்துள்ளார். அவருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இறுதியாக என் குலதெய்வமான திரௌபதி அம்மனையும் என் இஷ்ட தெய்வமான முருகப்பெருமான் துர்காதேவி அம்மையும் எங்கள் ஊரில் அமைந்துள்ள சக்தி நாராயணி பொற்கோவிலில் வீட்டிற்கும் அம்மை நாராயணி அம்மனையும் என் தாய் தந்தரையும் ஐயா pothuvudaimoorrthy ஐயாயிரம் வணங்கி அவருடைய அருள்கள் எப்பொழுதும் எல்லோருக்கும் கிடைக்கும் வேண்டு வேண்டிக் கொள்கிறேன், மனதார வேண்டிக் கொள்கிறேன். அனைவருக்கும், குருமார்களுக்கும், பயிற்சியாளர்களுக்கும், ஐயா pothuvudaimoorrthy அவர்கள் தாய் தந்தையருக்கும், அவர்களுடன் பணியாற்றி கொண்டுள்ள அனைத்து குடும்ப நண்பர்கள், உறவினர்கள், சுற்றத்தார்கள், ஊழியர்கள், இந்த A L P குடும்பத்தில் உள்ள உச்சி முதல் உள்ளங்கால் வரை உள்ள அனைத்து பணி செய்பவர்களுக்கும், பர்டிகுலராக ஆஃபீஸில் இருக்கிற அம்மை அம்மையார் தமிழழகி அம்மையாருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எப்பொழுதும் A L P குடும்பத்தோடு இணைந்திருக்கும்படி ஐயா அவர்கள் எனக்கு அனைவருக்கும் ஆசீர்வாதம் செய்யும்படி வேண்டிக் கொள்கிறேன். சமஸ்த லோகா சுகினோ பவந்து, சமஸ்த லோகா சுகினோ பவந்து, சமஸ்த லோகா சுகினோ பவந்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.